வெண்ணிலா விஜய் மிரட்டுறாங்க. இந்த மாதிரி நான் கேஸ் கொடுத்துருவேன், அதுக்குள்ளே எனக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன நடந்தாலும் சரி, எனக்கு வந்து காவேரி தான் என்னோட பொண்டாட்டி, நான் வந்து உனக்கு எதுவுமே நான் செய்ய மாட்டேன், நான் உன்னை எப்படிலாம் நினச்சேன், ஆனால் இவ்வளோ விஷமாக இருக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மீடியாவில் வந்து கேட்குறாங்க, இல்லை சார் நீங்கள் பொய் சொல்கிறீங்க, இந்த பொண்ணை ஏமாத்துறீங்க அப்படின்ட்டு. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜய் கத்த, இது எல்லாமே ஒரு பக்கம் டிவியில் வந்து பார்த்துட்ருக்காங்க. நம்ம காவேரி ஃபேமிலி பார்த்துட்டு இருந்தோம்னா நல்லா வேணும், அவளை வச்சு என்ன தாங்கு தாங்குனாங்க, எப்படியெல்லாம் செஞ்சார் உன் புருஷன் பார்த்தியா, இப்போ என்ன பண்ணிட்டு போயிருக்காரு, நல்லா வேணும், எப்பயாவது பட்டு புத்தி வரட்டும் கொஞ்சமாவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து காவேரியோட அம்மாவாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. சரி விடு சாரதா அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. இப்போ வந்துச்சு இவ்வளோ இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க நம்ம காவேரி, இப்படி பேசுகிறாங்களே, இப்படி விஜய் எல்லாரும் பேசுகிறாங்களே அப்படின்ட்டு. இப்போ வந்து வெண்ணிலாவை பார்க்கும்போது பயங்கரமாக கோவம் வருது ஒரு பக்கம் வந்து நம்ம விஜய்க்கு. பாரு எப்படி பண்ணிட்டா பாரு, பாவம்னு கூட்டிகிட்டு வந்து வச்சதுக்கு எப்படி பண்ணிட்டா பாரு அப்படின்னு பாட்டி சொல்ல, பாட்டி நான் தப்பு பண்ணிட்டேன் பாட்டி, காவேரி கூட்டிகிட்டு வந்தா நான் அப்போவே அனுப்பியிருக்கணும், ஆனால் காவேரி அப்போவே சொன்னா அனுப்பு அனுப்பு, நான் தான் வந்து அனுப்பலை பாரு பாட்டி அப்படின்னு உடனே கவலைப்படாத விஜய், இப்படி பண்ணுவான்னு தெரியுமா, நான் எப்படி நன்றி கெட்டு போய் எப்படி பேசிட்டு போறா பாரு அப்படின்னு பாட்டியும் தாத்தாவும் ஆதரவாக பேசுகிறாங்க. அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பக்கம் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க இல்லையா. வெண்ணிலா மாமா வந்து இப்போ ராகினி அவங்க அப்பா வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ ராகினியும் வெண்ணிலாவும் வந்து வெளியில் வந்து வராங்க, நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ காவேரியும் போகிறாங்க. அங்கே பாரு காவேரி போகிறது அப்படின்னு, ஓ அவ தான் அவ, நான் அந்த போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா போகிறாங்க. வேணாம் வேணாம் ப்ளீஸ் பேச வேண்டாம், எதுவும் பிரச்சனையாயிர போகுது அப்படின்னா நான் பார்த்துக்கிறேன் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து வெண்ணிலா வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறமா என்ன காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெண்ணிலா நானே உங்ககிட்ட பேசணும்னு தான் நினச்சேன், எந்த அளவுக்கு உங்களை உடம்பு சரியில்லாதப்ப வச்சு ஒரு ஒரு நிமிஷமும் உங்களை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாரு, நான் கூட்டிகிட்டு வந்தேன், பாவமாக இருந்துச்சுன்னு தானே பார்த்துக்கிட்டாரு, இப்படி ஒரு பிரச்சனையில் இழுத்து விட்ருக்கீங்க, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு உடனே, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், விஜய் என்னோட புருஷன் அப்படிங்கிறப்ப நான் என்ன வேணா ஆட்டி வைப்பேன், அதை பற்றி உனக்கு என்ன அப்படின்னோடனே காவேரி அப்படி அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. காவேரிக்கு ஒன்றுமே புரியல. இப்போ காவேரி சொல்கிறாங்க, என்ன உடம்பு சரியில்லைன்னு ஓவராக வந்து பாவமேன்னு பார்த்தா நீ ஓவராக பேசிட்டு போகிற, உனக்கு இவ்வளோ திமிரு ஆகவே ஆகாது வெண்ணிலா, நான் தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் பார்த்தியா, பிடிச்சி நானே சனியனை தூக்கி இப்படி போட்டுட்டேன் நானே எனக்குள்ளேயே வாழ்க்கையில் பெ பெரிய தப்பு பண்ணிட்டேன் தான், அதுக்காக இப்போ இங்கே பாரு இங்கே பாரு வெண்ணிலா, விஜய் கட்டின தாலி என் கழுத்தில் இருக்குது அப்படிங்கிறப்ப நீ இப்படிலாம் பேசக்கூடாது, அவரோட பொண்டாட்டியே நான் தான், முதல்ல வாயை மூடிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன ஓவரா ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு உன்னையும் எப்படியும் நான் வந்து விஜயும் பிரித்து காட்டுறேன், நீ வேணா பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து வெண்ணிலா பேச, ஐயோ பெரிய பிரச்சனையாயிரும் போல இருக்கே அப்படின்னு ராகினி ஒரு பக்கம் ஓடி வராங்க. ஓடி வந்து வா வெண்ணிலா போகலாம் அப்படின்னு, ஓ இதுதான் விஷயமா, நீனும் உங்கள் அப்பாவும் சேர்ந்து தான் எல்லா வேலையும் பண்ணுறீங்களா, ஏற்றி விட்டு இந்த மாதிரி ஆட வச்சிருக்கிறது நீங்கள் தானே, உங்களுக்கு ஒரு நாள் இருக்குது பாருங்கள், என்னென்ன செய்ய போகிறேன்னு பாருங்க அப்படின்னு காவேரி கத்திட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.